Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் இம்பார்ட்டண்டான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இதோட கல்வி தகுதி வந்து 10வது படிச்சிருந்தால் போதும். 14,967 காலியிடங்கள் இருக்கிறது. சம்பளம் வந்து 18,000 ரூபாய் நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்போத்துலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 14/11/2025லேருந்து அதோட கடைசி நாள் வந்து 11/12/2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய பொசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், assistant commissioner, principal, vice principal, PGTS, TGTS அந்த மாதிரி நிறைய ப்ரைமரி டீச்சர்ஸ்க்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லேப் டெக்னீஷியன் அந்த மாதிரி படித்தவங்களும் இதில் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட மாத சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு 45 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். 45 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வயது தளர்வும் நம்ம கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஜென்ரலுக்கு எவ்வளோ வயது தளர்வு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா டயர் 1 அண்ட் 2 எக்ஸாம்ஸு, அப்புறம் டைப்பிக்கல் டெஸ்ட்டு, தென் டைப்பிஸ்ட்டு அந்த மாதிரி ஜாபுக்கு செலக்ட் பண்ணுறவங்க கம்ப்யூட்டரில் டைப்பிக்கல் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட மோர் டீட்டெயில்ஸ் வந்து இதில் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தென் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.